எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பன்னிரெண்டு ராசிக்கு உரிய பரிகாரம் மற்றும் சொல்ல வேண்டிய மந்திரங்கள், அந்த வரிசையில் துலாம் ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் மற்றும் பண்ண வேண்டிய பூஜையை பார்க்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் மாதம் ஒரு முறை பௌர்ணமி அன்று விரதமிருந்து சத்யநாராயண பூஜை செய்து பின்வரும் மந்திரத்தை பாராயணம் செய்து வந்தால் நல்ல பலன்கள் ஏற்படும். மாதத்தில் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி தோறும் சத்யநாராயண பூஜை பண்ணணும். பண்ணிட்டு வாழ்நாள் முழுவதும் தினமும் இருபத்தி ஓரு முறை ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் சுக்ராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை விடாமல் பாராயணம் பண்ணிட்டு வந்தால் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடையலாம். நல்ல பல நல்ல விஷயங்கள் துளாராசிக்காரர்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ததாஸ்து.